நம்ம தோப்பில் வந்து வெள்ளரி பழம் பழுத்து இருந்துச்சு. அன்னைக்கு வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அதை பறிச்சுட்டு வந்தோம். அது நல்லா கொஞ்சம் காய் மாதிரி தெரிஞ்சிச்சு. இப்போ நம்ம வீட்டில் வச்சுருக்கவும் நல்லாவே மலர்ந்துருச்சு. அதுவாகவே வெடித்து மலர்ந்துருச்சு. இந்த விதையை வந்து நம்ம அழி வலித்து அள்ளிடணும். விதையவும் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணலாம். அதை வேறு மாதிரி செய்வோம். இப்போ வந்து இந்த பழத்தை வந்து உரித்து எடுத்துக்கிடுவோம். இந்த விதையை மட்டும் அள்ளிட்டு இந்த தொலியை வந்து நம்ம இப்படியே உரிக்கலாம். நல்லாவே பழுத்துருச்சு. இங்கே நம்ம வெள்ளரி பழத்தை வந்து நல்லா உரிச்சிட்டோம். இப்போ அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மாவு மாதிரி அரைப்போம். அரைச்சி நல்லா வடிகட்டணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றினா தான் நல்லா நைஸாக அரைப்படும். இப்போ நம்ம வந்து வெள்ளரி பழத்தை வடிகட்டிக்கிடுவோம். நல்லா கூழ் மாதிரி வந்துருச்சு அழகாக. பாத்திரம் வச்சுருக்கோம். இன்னும் அடுப்பு பற்ற வைக்கலை. இப்போ நான் பற்ற வைக்க முன்னாடியே சீனி போட்டுருவோம். ஒரு கப்பு சீனி போட்டிருக்கோம். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கிறது ஒரு கப்புக்கு மேலேயே இருக்குது. இதுலேயே ஊற்றிடுவோம். தண்ணிக்கு பதிலாக நம்ம அந்த ஜூஸையே ஊற்றிடுவோம். இதை வந்து நல்லா அப்படி கிளறி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பு பற்ற வைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சிட்டோம் அப்படின்னா அது சீனி வந்து கருக ஆரம்பிச்சிடும். அந்த க கருப்பாக வந்துடும் சீனி வந்து இலகி. இதை வந்து தண்ணியில் தண்ணிக்கு பதிலாக நம்ம இதை ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரம் வந்து வற்றி வந்துடும். இந்த அளவுக்கு நமக்கு கொதிச்சு வருது. கொஞ்சம் பொங்க விடாத அளவுக்கு கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். சீனி நல்லா கரைஞ்சிருச்சு. நமக்கு இந்த அளவுக்கு வற்றி கெட்டியாக வருது இப்போ தான். இப்போ வந்து நம்ம என்ன செய்கிறோம், சைனிங்காக இருக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் பட்டர் போடுவோம். ஒரு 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 ஸ்பூன் போடுவோம். இது போட்டோம்னாத்தான் இது வந்து நல்லா ஒரு சைனிங்காக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் ஃபுட் கலர் போடுவோம். கொஞ்சம் போட்டால் போதும். ஏன்னா இது வந்து நமக்கு சந்தன கலரில் இருக்குது. நம்ம கொஞ்சம் போட்டோம்னா மஞ்சள் ஆயிரும். நம்ம இந்த அளவுக்கு கெட்டியாயிருச்சு. இப்போ வந்து நம்ம எலுமிச்சம்பழத்தை கொஞ்சம் புழிஞ்சு போடுறோம். ஒரு கொஞ்சம் ஒரு பாதி பழத்தை. ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு இது உரையாது. இல்லைன்னா நமக்கு இது ஆறுன உடனே கெட்டியாக அப்படியே நமக்கு சீனி மாதிரி உறைஞ்சிரும். இது நம்ம கொஞ்சம் புளிப்பு அதில் சேரும்போது உறைய விடாது, அப்படியே இருக்கும். நம்ம எந்த அளவில் நம்ம கிண்டி வைக்கிறோமோ அதே மாதிரியே இருக்கும். நம்ம பண்ணை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பண்ணை வந்து ரெண்டாக கீறிக்கிறோம். ப்ரெட்டுக்கும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றது.
இப்படி வந்து நம்ம கீறி வச்சுக்கிட்டு இது ஜாம் வந்து ரொம்ப வந்து ஆறலை, கொஞ்சம் லைட்டு சூடாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆறணும். ஆறிடுச்சுன்னா கெட்டி ஆயிரும். கடையில் நம்ம வாங்குற மாதிரியே வந்துடும். வந்து நல்லாயிருக்கும் இது.